நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் சிலந்தி. அதாவது இதுதான் வந்து சிக்னேச்சர் சிலந்தி. இதுவும் ஒரு நன்மை செய்யும் பூச்சி. இது பார்த்தீங்கன்னா இந்தா டக்குன்னு வந்து ஒரு அது வலையில் வந்து சிலந்திகள் இது ஏதாச்சும் இருந்தால் டக்குன்னு அது பி வலை வலைகளை பின்னி இப்போ வந்து ஒரு கடி கடிச்சிரும். அந்த பூச்சியை வந்து ஒரு கடி கடிச்சிரும். இப்போ கடிக்கும் பாருங்கள், அது வந்து ஒரு கடி கடிச்சதும் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அது உள்ளே ஒரு நஞ்சு மாதிரி செலுத்தி அதை வந்து கூழ் மாதிரி ஆக்கிரும். கடிச்சிட்டு வலையை பின்னிட்டு கடிச்சிட்டு அங்கே போய் மறுபடியும் போய் அதோட ஒரு தனியாக போய் நின்றும். இது வந்து நன்மை செய்யும் பூச்சி. அது மாதிரி வந்து இந்தா க பின்னுது பாருங்கள். பின்னி முடிச்சுட்டு த பூச்சிகள் தப்பிச்சிடக்கூடாதுன்னு அந்த அந்த கடிக்குது பாருங்க. அந்த அந்த கடிக்குதா உங்களுக்கு? கடித்து முடிச்சுட்டு அது பாட்டுக்கு போய் நடுவில் போய் அங்கிட்டு போய் ஓரமாக போய் நின்றும். ஆ இனி அது பாட்டுக்கு போய் இங்கே போய் நின்றும். அப்போ இப்போ அது தொட்டி இது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கடித்தது ஒரு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா கூழ் மாதிரி ஆயிரும். கூழ் மாதிரி ஆனதும் அது வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து மறுபடியும் அது மாதிரி உறிஞ்சிரும். இது வந்து ஒரு நன்மை செய்யும் பூச்சி. அதாவது த இது வந்து அதாவது சிலந்திகள்லேயே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிலந்திகளே நிறையா இது இருக்குது. இது வந்து கூடு கட்டி இருக்கும். ஏன் இதை வந்து சிக்னேச்சர் சிலந்தி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்டி முடித்த பின்னாடி அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கையெழுத்து போட்ட மாதிரி வந்து அதோட இதை வந்து பதிஞ்சிருக்கும். அதனால தான் வந்து இதை வந்து சிக்னேச்சர் சிலந்தி அப்படின்றாங்க. அப்போ வந்து இதுவும் நன்மை செய்யும் பூச்சி. அதாவது தேவையில்லாத பூச்சிகளை வந்து நம்மளுக்கு அதாவது பயிர்களுக்கு சேதமளிக்கிற பூச்சிகளை வந்து உணவாக வந்து உட்கொள்கிறதுல வந்து சிலந்தியும் வந்து ஒரு முக்கிய பங்கு. சிலந்தியிலே நிறையா வகைகள் இருக்குது. அதாவது சிலது கூடு கட்டி வாழும், சிலது போகிற போக்கில் வந்து என்ன பூச்சிகள் இருந்தாலும் டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு போயிடும். ஆனால் இருக்கிறதுலே இது வந்து நல்லா பெரிய சிலந்தி. இதுக்கு இது இதை விட இன்னமும் ஒரு வேட்டையாடக்கூடிய சிலந்தின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலரில் சிலந்தி இருக்கும். அதை வந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம்.